அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதி இருந்தும் கிடைக்க வேண்டியது இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கத்தை ஏற்படுத்தும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயங்கள் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று எச்சரிக்கை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது விருப்பத்தை நிறைவேற்றும் நாள். ஒரு சிறு செலவு செய்ய வேண்டி இருக்கும், இருந்தாலும் அதனால் பலன் மிக அதிகம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். மற்றும் முக்கியமான ஒரு சிலர், உங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த ஒரு சிலர் உங்கள் மீது பெரும் நம்பிக்கை வைக்கும் நாளும் இதுவே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவு எதிர்பார்த்தது போல் வரவில்லை வரவுகள். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று பூர்த்தியாவதாக காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையும் நீங்களும் பாராட்டப்படுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதையும் ஒழுங்காக செய்ய முடியவில்லை. ஏதோ ஒரு காரணத்தால் சரிவர நிறைவேற்ற முடியாமல் போகின்றது. எனவே மனதிலே சற்று வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் போற்றப்படுவீர்கள். புகழ் மழையில் நனைவீர்கள். அத்தகைய ஒரு நற்செயலை இன்று நீங்கள் செய்து இந்த புகழினை பெற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று சொன்னது போல் இன்று உங்கள் தரப்பு விஷயம் எதுவும் எட்ட வேண்டிய இடத்திற்கு எட்டாது போகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் வருகின்றன. தலையிடச் சொல்லி கட்டாயப்படுத்துகின்றார்கள். நீங்கள் தலையிட்டால் உங்களுக்குத்தான் நஷ்டம். இதை புரிந்து கொண்டு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நியர் ஆதரவும் கிடைக்கும் நாள். முன்பின் தெரியாதவர் கூட இன்றைய தினம் உங்களுக்கு உதவலாம். அப்படிப்பட்ட நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளுக்குள் காரணம் சொல்ல முடியாத ஒரு விஷயத்தால் ஒரு விரிசல் ஏற்படலாம். இன்று உங்களது கவனம் உறவை பேணுவதில் இருக்க வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் மற்றவர்களுக்கு நன்மை உண்டாகும். மற்றவர்களிடம் இருந்து சில நன்மைகளை நீங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். பரஸ்பர பரிமாற்றம் உண்டு. நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனைகள் வந்திடும் நாள். உங்களது முயற்சிகளுக்கு சில முட்டுக்கட்டைகள் போடப்படும். நீங்கள்தான் கவனமாக இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். போட்டியில் வெற்றி, எடுத்த செயலில் வெற்றி. நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பற்றி மாறான ஒரு கருத்து ஒரு சிலரால் பரப்பப்படுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகின்ற காரணத்தால் கூடுதல் கவனம் தேவை. இல்லை என்றால் பேர் கெடுவதற்கு கூட வாய்ப்பு ஏற்படலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் ஏற்படும், பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே பூரண திருப்தியே ஏற்படலாம். அந்த அளவுக்கு வருபவை எல்லாம் இன்று இனிப்பாக இருக்கின்றன உங்களுக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்தது கிடைத்ததை முழுமையாக பயன்படுத்த முடியவில்லை. இந்த ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு உருவாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் இன்று நல்லபடியாக முடியும். உங்களது முயற்சி நன் முயற்சி. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட தேவையற்ற ஒரு செயலை, ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு சில முறை யோசித்து பின் செய்யுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு இந்த விஷயங்கள் இந்த விஷயங்களால் கிடைக்கப்பெறும் காரியங்கள் திருப்திகரமாக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் நல்லதை நினைத்து பேசினால் கூட கேட்பவர்களுக்கு வேறு அர்த்தமாக படலாம், படும். எனவே பேச்சில் மிக மிக கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வினை நீங்கள் காணும் நாள். எதிர்பார்த்த நன்மை இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.